ஐயாவுக்கு ஒரு எனக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, மக்களுக்கு நம்ம தெளிவுபடுத்துவோம். ஐயா நீங்க முதலமைச்சரை கொஞ்சம் பேசி நேரடியாக சந்திச்சு இது கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பேசுனீங்கன்னா கொஞ்சம் சந்திச்சு பேசுனீங்கன்னா கொஞ்சம் தைரியமும் கிடைக்கும் அவருக்கு. ஏன்னா அவர் சுத்தி இருக்கிறவங்க வந்து அவருக்கு ஒரு அது அந்த வார்த்தை நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், நான் மறுபடியும் சொல்ல தேவையில்லை, விருப்பம் இல்லை எனக்கு. இது முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது எல்லாம் இருக்குதா இல்லை. அதனால இவ்வளோ தெளிவா எல்லாமே சொல்றாங்க. முதலமைச்சருக்கும் அவரை சுத்தி இருக்கிறவங்க சார்ந்த இருக்கு. நான் சுத்தி இருக்கிற அதிகாரிகளை நான் சொல்லலை, நான் சுத்தி இருக்கிற அரசியல் நிர்பந்தங்கள் இருக்கிறது, அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அவங்களாம் என்னன்னா இதெல்லாம் எடுத்துட்டா இந்த ஜாதி இப்போ இவ்வளோ வந்துருமா, அவங்க இவ்வளோ சீட்டு கேட்பாங்க. அவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும்? ஓ, இந்த ஜாதி இப்படின்னா நாளைக்கு இவ்வளோ சீட்டு கேட்பாங்க, இந்த ஜாதி இன்னும் கொஞ்சம் கேட்பாங்க, இந்த ஜாதி அங்கதான் எங்களுக்கு வேணும்னு கேட்பாங்க. அவங்க தேர்தல் கண்ணோட்டத்திலாம் பாக்குறாங்க தவிர வளர்ச்சி கண்ணோட்டத்தில் இதெல்லாம் பாக்குறது கிடையாது. அதுக்கு தான் எனக்கு ஒரு வேண்டுகோள் இது. அது
நாற்பத்தைந்து சமுதாய தலைவர்களை அழைத்து சென்று அப்பாவை சந்தித்தேன். பிள்ளையையும் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ஏன்னா the most eligible leader to demand caste wise census in India is our ஐயா. தமிழ்நாட்டில் நான் சொல்லல, இந்தியாவிலேயே முதன்மை தகுதி உள்ள ஒரு இந்தியாவில் மூத்த அரசியல் தலைவர், சமூக நீதிக்காக கேட்கின்ற கோரிக்கைகள் நம்முடைய மருத்துவர் ஐயா.